மோகினி அவதாரத்தில் வைகுண்ட பெருமாள் பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் அமர்ந்தார், கிடந்தார், நின்றார் என மூன்று நிலைகளிலும் பெருமாள் காட்சியளிக்கும் மும்மாட கோவில் என அழைக்கப்படும் வைகுண்ட பெருமாள் கோவிலில் பிரம்மோற்சவம் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஐந்தாம் நாள் காலை வைகுண்ட பெருமாள் மோகினி அவதாரத்தில் பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மோகினி அவதாரம் பற்றி மகாபாரதம் மற்றும் பாகவதம் ஆகிய நூல்களில் குறிப்பு உள்ளது. பாற்கடலிலிருந்து கிடைத்த அமுதத்தினை தேவர்களுக்கு மட்டும் பிரித்து தருவதற்காகவும் பிச்சாடருடன் இணைந்து தருகாவன ரசிகளின் ஆணவம் அழிக்கவும் பசுமாசூரனை அழிக்கவும் என பலமுறை விஷ்ணு மோகினியாக அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. வெளிர் நிற ஆரஞ்சு மற்றும் கரு நீல நிறத்தில் பட்டாடை அணிந்தும் இடது காலை மோகினி போல் வைத்துக்கொண்டு வலது கையில் கிளியை ஏந்தியவாறு தங்க வைர ஆபரணங்கள் சூடி மல்லி, முல்லை, கனகாமரம் உள்ளிட்ட பல வண்ண நிறங்கள் மாலைகள் அணிந்த வைகுண்ட பெருமாள் திருப்பல்லக்கில் எழுந்தருளினார். கோவிலிலிருந்து புறப்பட்ட பல்லக்கு காஞ்சிபுரத்தின் நான்கு ராஜ வீதிகளை வலம் வந்தது. வழியெங்கும் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர்.